ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. S, இந்த ரிப்பீட் பற்றி நம்ம பேசணும். ரிப்பீட்டில் வந்து 12 மணிக்கு மத்தியானம் வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க. அதில் ஒரு நல்ல டிஆர்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேசவே இல்லையே இல்லையா? ஸோ பேசலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டில் 12:30 மதியம், ஓகேவா? இதில் சிறகடிக்க ஆசை 1.78 அப்படின்னு முதலிடத்துல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல மகாநதி இருக்காங்க, 1.41. ஆனால் அந்த டைம் ஸ்லாட் ரொம்ப முக்கியம். 12 மணி கொடுத்துருக்கனால பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து இந்த டைம்லாம் கொடுத்தாங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸும் சரி பாக்கியலட்சுமியும் சரி நல்ல பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க தான். பட் இருந்தாலும் சேனல் வந்து இந்த இடத்துல மகாநதிக்கு கொடுத்தனால அவங்களும் 1.41ன்னு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு நல்ல டிஆர்பி தான். ஸோ கம்பேர் பண்ணும்போது சிறகடிக்க ஆசையை. ஸோ அது மட்டும் இல்லை, நீ நான் காதலுக்குமே அந்த 11:30 கொடுத்ததுனால அவங்களுமே 1.08 அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸை எடுத்திருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம். ஆனால் தேர்ட் பிளேஸ் அப்படிங்கிறது வந்து சின்ன மருமகள், அவங்க 4 மணி அப்படிங்கிற அந்த டைமுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 3:30 சீரியலை தொடர்ந்து அப்படியே பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்னென்னா அந்த வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக கிடைக்கிறவங்களுக்கு இந்த டைம் ஸ்லாட்லாம் பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரிப்பீட்லேயாச்சும் நாங்கள் நல்ல டைம் ஸ்லாட்டில் பார்க்கலாம்ல, கரெக்டு தானே அப்படிங்கிற ஒரு இதில் தோற்றத்தில் நான் நிச்சயமாக இந்த டைம் ஸ்லாட்டை இந்த சீரியலுக்கெல்லாம் ஒதுக்குனது ஒரு நல்ல முடிவு தான். எல்லா நேரங்களையும் டிஆர்பி அப்படிங்கிறத பார்க்காம மற்றவர்களுடைய உழைப்புக்குமே ஒரு மதிப்பளிக்கிற மாதிரி இந்த டைம் ஸ்லாட் வந்து இருக்குது. இதை நான் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ இதில் வந்து யாரையும் நான் குறிப்பிட்டு தாக்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. பட் ஆனால் இந்த டைம் ஸ்லாட் வந்து மகாநதிக்கோ இல்லை நீ நான் காதலுக்கோ சின்ன மருமகளுக்கோ நிச்சயமாக இன்னும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ இது வந்து அவங்களுக்கு அங்கேயும் பாரு நல்ல டிஆர்பி இல்லை ஆஃப்டர்நூனில் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ரீடெலிகாஸ்ட் இது ரிப்பீட்டில் நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் இரண்டாவது இடத்துல அப்படிங்கிறது 1.4 சம்திங்கிறது நிச்சயமாக நல்ல பாயிண்ட்ஸ் தான். ஸோ புரிதலுக்கு இது அர்பனோட டிஆர்பி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.